இந்த சட்டங்களை ஏற்கனவே 2019-20ஆம் ஆண்டுகளிலேயே அரசாங்கம் நிறைவேற்றியிருந்தாலும் இடையில நடைபெற்ற விவசாயிகளுடைய எழுச்சிமிக்க போராட்டம், 2024 நாடாளுமன்ற தேர்தல் போன்ற பல்வேறு காரணங்களினால் இந்த சட்டம் என்பது நடைமுறைக்கு வராமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. கடந்த 21ஆம் தேதி இந்த சட்டத்தை அமுல்படுத்துவதற்கான அறிவிக்கையை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வருமானால் ஏற்கனவே இந்திய நாட்டினுடைய தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்றிருக்கிற உரிமைகள், சலுகைகள் அனைத்தும் பறிக்கக்கூடிய வகையிலேயும் பெருமுதலாளிகள், கார்பரேட்டுகளுக்கு ஆதரவான வகையிலே தான் இந்த சட்டங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தொழிலாளர்களுடைய உழைப்பு சுரண்டலை மேலும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சட்ட சரத்துக்கள் என்பது இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு தொழிலாளிக்கும் வேலை பாதுகாப்பு என்பதோ, ஊதிய உத்தரவாதம் என்பதோ, ஒரு நிரந்தர வேலை என்பதே இல்லாத ஒரு நிலைமையை இப்போது இருக்கிற புதிய சட்டத்தின் மூலமாக அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த சட்டங்கள் ஏதோ இப்போது தொழிலாளியாக இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, எதிர்கால நம்முடைய சந்ததியினருக்கும் எந்த விதமான சட்ட பாதுகாப்பு இல்லாத ஒரு மிகப்பெரிய கொடுமையை அவர்கள் இதன் மூலமாக இழைத்திருக்கிறார்கள். ஆகவே இப்போது இருக்கக்கூடிய தொழிலாளிகளுடைய உரிமைகளை பாதுகாக்கவும், எதிர்காலத்தில் நம்முடைய இளம் தலைமுறையினருக்கு வாழ்வாதாரம், வேலை பாதுகாப்பு ஆகியவற்றை உத்தரவாதப்படுத்தக்கூடிய வகையில் இந்த சட்ட தொகுப்புகள் நான்கையும் திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துகிறோம். இன்றைக்கு அநேகமாக அனைத்து கட்சிகளுமே தொழிற்சங்கங்களை வைத்திருக்கிறார்கள். இதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். அவர்களும் அண்ணா தொழிற்சங்கம் என்கிற பெயரில் எல்லா தொழில்களிலும் தொழிற்சங்கத்தை வைத்திருக்கிறார்கள். இந்த சட்டம் சம்பந்தமாக இதுவரைக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாயே திறக்கவில்லை. அது மாதிரி பாட்டாளி தொழிற்சங்கம் அவர்கள் இது சம்பந்தமாக எந்த வாயையும் திறக்கல. அவங்க எல்லாம் தொழிலாளர் அணி என்று தொழிற்சங்கம் என்று வைத்துக் கொண்டு தொழிலாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பும் அச்சுறுத்தல் வருகிற போது அவர்களுடைய தேர்தல் அரசியல் லாபம் கருதி ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்துடைய எல்லா விதமான தொழிலாளி வர்க்க விரோத நடவடிக்கைகளையும் ஆதரிப்பது என்கிற அணுகுமுறை அவர்கள் மேற்கொண்டிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஆகவே ஒட்டுமொத்த இந்திய நாடு முழுவதும் இது சம்பந்தமாக ஒரு விரிவான தொடர்ச்சியான இந்த சட்டத்தை திரும்ப பெறுகிற வரை நாடு தழுவிய போராட்டத்தை நடத்துவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.